வணக்கம். இந்த காணொளியில் கிராம்பு மரக்கன்றுகள் பற்றி தான் பார்க்க போகின்றோம். நமது இயற்கையோடு இணைந்திருப்போம் யூடியூப் பக்கத்திற்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாம் இப்போ பார்த்து கொண்டு இருக்கக்கூடியது கிராம்பு கன்றுகள். கன்றுகள் எல்லாமே நல்லா தரமான, முதல் தரமான கன்றுகளாக இருக்குது. நம்மக்கிட்ட நீங்கள் மனதில் விரும்பக்கூடிய அனைத்து வகையான கன்றுகளுமே கிடைக்கும். நீங்கள் இப்போ மனசில் எந்த கன்று நடணும் அப்படின்னு விரும்பினாலும் அந்த கன்றுகளோட பெயரை மட்டும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணினீங்க அப்படின்னா போதும், அந்த கன்றுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வந்து இந்த கன்றுகளை கள்ளுக்குடியிருப்புலேருந்து தான் கன்றுகளை வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 100க்கும் மேற்பட்ட உழவர்கள் வந்து நர்சரிகள் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கன்று ஒருவேளை இப்போ எங்ககிட்ட இல்லை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மற்ற உழவர்களோட நாற்று பண்ணைகளிலிருந்து அந்த கன்றுகளை எடுத்து உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். அதனால் நீங்கள் என்ன கன்று நடணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அந்த கன்றோட பெயரை மட்டும் எங்களுக்கு அனுப்புனா போதும், அந்த கன்றுகளை கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நம்மக்கிட்ட இந்த மரம் மட்டும் இல்லாமல் அரிய வகையான மரங்கள், டிம்பர் வேல்யூ மரங்கள், பூச்செடிகள், வீட்டுக்கு வெளியில் வைக்கிற பூச்செடி, வீட்டுக்கு உள்ளே வைக்கக்கூடிய அந்த அழகு தாவரங்கள் அப்படின்னா எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து அந்த உங்கள் மனதில் என்ன கன்று வைக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அந்த கன்றோட பேரை மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா போதும், அனைத்து வகையான கன்றுகளுமே கிடைக்கும். இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் எங்கள்கிட்ட இருக்கக்கூடியவோட கன்றுகள், அதாவது எங்களுக்கு தெரிந்த கன்றுகளோட பேரை எல்லாத்தையுமே பதிவு பண்ணுறோம். அதையும் வேணால் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அவையும் உங்களுக்கு வந்து கன்றுகள் வளர்ப்பதற்கு ஒரு புதிய சிந்தனையை வந்து கொடுக்கும். நம்ம இப்போ இந்த கிராம்பு மரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஊரில் கன்னியாகுமரி பகுதிகளில் நல்லாவே விளையக்கூடியது. இது நம்ம ஊர்லேயுமே தமிழ்நாட்டில் மற்ற பகுதிகள்லையுமே கண்டிப்பாக வைத்து வளர்த்தால் நல்லாவே வளரும். அவற்றுக்கு வந்து மிகப்பெரிய பராமரிப்போ அல்லது பூச்சி தாக்குதலோ இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த கன்றுகள் நம்ம வைக்கும்போது வைத்து துளிர் விட்டு வந்த ஒரு 2-3 மாதங்கள் பிறகு கொஞ்சோண்டு குப்பை வச்சா போதும். அதன் பிறகு ஆண்டுக்கு ஒரு முறை கொஞ்சோண்டு குப்பை வச்சா போதும். கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆண்டுகள் வளர்ந்த பிறகு இவை வந்து பூக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளுக்கு மேலான மரத்தில் கண்டிப்பாக ஒரு ஆண்டுக்கு ஒரு 5 கிலோ முடிய கிராம்பு வந்து கிடைக்கும். இது வந்து வெப்பமண்டல தாவரம் தான். அதனால் வந்து நம்ம ஊரில் வைப்பதற்கு, தமிழ்நாட்டில் வைப்பதற்கெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஆனால் தண்ணி வந்து தேவைப்படும். நம்ம தண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மரத்தை எல்லோருமே வைத்து வளர்க்கலாம். கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு மரம் இதை வச்சு வளர்க்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே நிறையா காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். ஏலக்காய், ஜாதிக்காய், மிளகு அப்படின்ட்டு நம்ம தினசரி உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய பல மரங்கள், செடி கொடிகளை பற்றி நிறையா காணொளி பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த கன்றுகளுமே நம்மக்கிட்ட கிடைக்கும் அப்படின்ட்டு போட்டிருக்கோம். அப்படி நீங்கள் அந்த கன்றுகளோடு சேர்த்து இந்த மாதிரியான கன்றுகளையும் மொத்தமாக வாங்கி கொள்ளலாம். இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் விரும்பக்கூடிய கன்றுகளை எங்களுக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கன்றுகளை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நமது இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வந்து பகிருங்கள். கண்டிப்பாக இது யாரோ ஒருவருக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னா இங்கே நிறையா பேருக்கு மரம் நடணும் அப்படிங்கிற மிகப்பெரிய வேட்கை இருக்குது. ஆனால் அவர்களுடைய அந்த தேடலுக்கு ஒரு சரியான இடம் அமைவதில்லை, அவர்கள் விரும்பக்கூடிய கன்றுகள் கிடைப்பதில்லை. ஆனால் நம்மக்கிட்ட இங்கே 100க்கும் மேற்பட்ட நர்சரிகள் இருக்குது. அந்த நர்சரிகளிடமிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் விரும்பக்கூடிய கன்றுகளை நாங்கள் வந்து எடுத்து அனுப்பிடுவோம். நம்மளோட நோக்கமே தமிழ்நாடு முழுவதும் மரம் வளர்ப்பை மக்களிடம் மிக வேகமாக கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஆண்டுலலாம் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு வெயிலை வந்து நம்ம அனுபவித்து கொண்டு இருக்கிறோம் தெரியும். நான்லாம் இங்கே உட்காந்து யோசித்து பார்க்குறோம். ஈரோட்டில் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 107 டிகிரி 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வந்து வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் ஈரோடு பகுதி அப்படிங்கிறது எவ்வளவு புகழ்பெற்ற ஒரு பகுதி. சினிமாவிலலாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அழகான காட்சிகள் எல்லாமே ஈரோடு பகுதியிலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. அப்படி அவ்வளோ அழகான ஒரு ஊர் இப்போ வந்து இவ்வளோ வெயிலை வந்து தாங்குது அப்படின்னா மனிதர்கள் இயற்கையிடமிருந்து அதிகமாக உறிஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன, நம்ம வாழ்கிறதுக்கு அதிகமாக இயற்கையிடமிருந்து நுகர்ந்து விட்டோம். அவற்றை வந்து இனிமேல் குறைக்கணும். நம்ம செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக என்ன பண்ணணும் அப்படின்னா மரங்களை தான் நட்டு வளர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வரக்கூடிய காலங்களில் நம்ம வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான வீடு கட்டி அதுக்கு வந்து மலையை உடைச்சி ஆற்று மண் அள்ளி பல மரத்தை வெட்டி அப்படியெல்லாம் வீடு கட்டி அப்படியெல்லாம் வாழணும்னு நினைக்காம ஒரு மனிதன் வாழ்வதற்கு தேவையான எளிமையான வீடுகளை உருவாக்கி இயற்கையை வந்து குறைந்த அளவு நமக்கு தேவையான அளவு மட்டும் இயற்கையிடம் இருந்து எடுத்து அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து வாழ்ந்தால் போதும். இதை வந்து நம்ம சொல்கிறோம், ஆனால் நிறையா மக்கள் கேட்கையில் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் அவர்களுக்கு வந்து இந்த வாழ்க்கையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்களால் இந்த வாழ்க்கையை வாழ முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த வாழ்க்கையெல்லாம் ரொம்ப எளிமை தான். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100-200 இளைஞர்களை பார்த்துட்டோம். அவங்க எல்லாம் மண் வீடு கட்டிக்கிட்டு அந்த இப்போதைக்கு இருக்கிற அந்த கட்டுமான முறை இல்லாமல் இந்த வாழ்க்கை முறை எதுவுமே தேவையில்லை. கிட்டத்தட்ட சொல்ல போகணும் அப்படின்னா இந்த காட்டு வாழ்க்கையே மேல் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் கிட்ட ஒரு 200 இளைஞர்களுக்கு மேலே நான்லாம் பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் அந்த மாதிரியான வாழ்க்கையை விரும்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வாழ வந்த இந்த பூமியை நம்ம பாதுகாக்கணும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஒரு நல்ல பூமியை விட்டுட்டு போகணும். நம்மளாம் குளத்துல குளித்தோம், இப்போலாம் குளத்துலையே தண்ணி இல்லை. அந்த அளவுக்கு இந்த பூமியை வந்து நம்ம பாழ்படுத்தி பூமியோட வளத்தெல்லாம் சுரண்டி எடுத்துட்டோம்.
இன்னமும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து மனதளவில் திருந்தி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி தினசரி நாம் ஒவ்வொரு செயலுமே அந்த செய்யக்கூடிய செயல் யாவுமே இயற்கையிடமிருந்து நாம் நுகர்வதை குறைத்து கொண்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இயற்கை சார்ந்த வாழ்க்கை நம்ம அனைவருக்குமே கிடைக்கும். இதை வந்து நம்ம புரிந்து கொண்டு ரொம்ப எளிமையான முறை, எளிமையாக வாழ பழகிட்டோம்னாவே போதும், இயற்கையை வந்து நம்ம அழிக்க மாட்டோம். எளிமையாக வாழ பழகிட்டோம்னா போதும், நமக்கு எந்த நோய்களுமே வராது, நம்மளுக்கு மன பிரச்சனை இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த காணொளி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.